ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமி பாதயாத்திரை முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு முப்பதாவது நாள் வெற்றிகரமாக வந்து விடிகாலம் நாலரை மணிக்கு மேலே ஆரம்பிச்சாச்சு. ஹைதராபாத் அப்படிங்கிற அந்த வந்து பெரிய சிட்டிலேருந்து, தலைநகர், அதாவது தெலுங்கானாவோட தலைநகரத்துலேருந்து இது வரைக்குமே இப்போ நம்ம ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். இது வரைக்குமே அதனோட ரிங் ரோடு அது இதுன்னு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே இங்கே ரிங் ரோடு சும்மா சுற்றி ஒரே இடத்துல மட்டும் எல்லா ஊருக்கும் போகிறதுக்கு உண்டான எல்லா வசதியான ரோட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து பாலத்துக்கு மேலே போகிறோமா, இப்போ நாம் அந்த சைடில் போகணும். ஆனால் இது ஒரு பாதை, நமக்கு பின்னாடி போகிறது அது ஒரு ரூட்டு. அங்கேருந்து ஒரு லாரி வருது பார்த்தீங்களா, அதுதான் நாம் போகிற பாதை, காமராரெட்டின்னு சொல்லி. அதுக்கு அந்தாண்ட மேலே பாருங்கள், அது தனியாக மேம்பாலம். அந்த ரிங் ரோடு எல்லாமே டோட்டலாக இங்கே இது வரைக்குமே ஸ்டா அதாவது ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டரை வந்து நாம் கிட்டத்தட்ட வந்தாச்சு. ஃபுல்லாகவே ஹைதராபாத்தோட அந்த சிட்டியினோட வளர்ச்சியில் தான் இருக்குது. அதனால் நம்ம ஹைதராபாத் எல்லையை வந்து கடந்துட்டோம். அது பெருமையாக சந்தோஷமாக சொல்கிறோம். இதெல்லாம் வந்து ரிங் ரோடு நல்ல ஒரு ஃபாரஸ்டான சூழல் மாரி அமைச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. நாம் வந்து விடிகாலை நாலரை மணிக்கு எழுந்திரிச்சோம். இப்போ இந்த ரிங் ரோட்டை வந்து நல்லா அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் வந்து கடக்கிறோம். நல்ல ஒரு சூழல், வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதனால் வந்து நல்லா இருக்குது நடக்கிறதுக்கு. காலையில் எந்திரிச்சு ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே நடந்தாச்சு. நடக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த பனிக்கு நடக்கிறதுக்கே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கொஞ்சம் நல்லா நடக்கணுன்ற ஒரு இதுதான் வருது. அதனால் வெற்றிகரமாக முப்பதாவது நாள் வெற்றிகரமாக முப்பதாவது நாள் அயோத்தி ராம ஜென்ம பூமி முதலாம் ஆண்டு பாத யாத்திரை தொடங்கி முப்பதாவது நாள் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறோம். என்னோடு நீங்களும் பயணிக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். எண்ணங்கள் மூலமாக பிரார்த்தனை செய்யும் அனைத்து பக்தர்கள் உங்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு முப்பதாவது நாள் வெற்றிகரமாக நாம் போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.